வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலை இந்த தென்னக பண்பாட்டு மையம் இருக்குங்க. அது தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகத்துடைய அந்த பின்புற வாசல் அந்த என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த லொக்கேஷனில் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. நிறைய பேர் இந்த லொக்கேஷனில் நிறைய இது வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடி வடக்கு திசை பார்த்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு நானூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. விலை எண்பத்தாறு லட்சம் ரூபாங்க. ஆமாம், நெகோஷியபிள் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எலிவேஷனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிராண்டான எலிவேஷன் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை கொஞ்சம் நேரில் வரும்போது இன்னும் அதை பார்த்துக்கலாம் நீங்கள். ஸ்டைலான காம்பவுண்டு வித் அந்த கேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலான கேட் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த கிரா இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங், அந்த கார் பார்க்கிங் ஏரியாவிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. அந்த வாஸ்து பிரகாரம் பார்த்திங்கன்னா அந்த கார் பார்க்கிங் லொக்கேஷனில் தான் போர்வெலும் அந்த ஃப்ரண்டில் அமைஞ்சிருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரம் வீடை சுற்றி வந்து நீங்கள் நடந்து வரலாம். நம்ம அதை காட்டுறோம் வாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இந்த போயிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு வரும்போது பார்ப்போம். இதோட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த நிறைய பேர் வந்து இந்த பெரிய கார் நிப்பாட்ட முடியுமாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைன்னா சின்ன கார் ரெண்டு மூணு பைக் இருக்குது, அதெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு வந்து ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு இடங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு ஒரு சின்ன கார் ரெண்டு மூணு பைக் நிப்பாட்டிக்கலாம். பெரிய காராக இருந்தால் ஒரு இனோவா கிறிஸ்டா நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு அந்த ரைட் சைட்லேயும் உங்களுக்கு இடம் இருக்குது. ஸோ டூ வீலரையும் அதில் நிப்பாட்டிக்கலாங்க. உங்களுக்கு படியிலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே உள்ள எல்லா ஃப்ளோரிங்குமே பார்த்தீங்கன்னா கிரானைட் தாங்க. ஃபுல் ஃபினிஷ்டு பார்த்தீங்கன்னா கிரானைட்டு. இந்த இங்கே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டை வந்து கதவு திறக்காமல் இங்கேருந்தே நீங்கள் வந்து அந்த மெயின் டோரை லாக் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது தேவைன்னா கூட சேஃப்டிக்காண்டியான அந்த மெயின் டோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கிரானைட் தாங்க. ஃப்ளோரிங் எல்லா ஃப்ளோரிங் கிரானைட் தான். இது டிவி யூனிட்டும் வந்து நம்ம கொடுத்துட்றாங்க. லிவிங் ஹால் சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு ரெண்டு சோஃபா, மற்றபடி நமக்கு தேவையான அந்த லெஃப்டில் வந்து டைனிங் டேபிள் கூட போட்டுக்கலாம். ஃபால் சீலிங், ஸ்பாட் லைட்டு. ஒரு எண்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்கன்னா அதுக்குள்ளே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் வாங்க, ஃபுல்லாக ஃபுல் ஃபினிஷ்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப்லாம் ஃபுல்லாக அடித்து கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன்லாம் இருக்குது. வாங்க அதில் பார்ப்போம். உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்காண்டி ரெண்டு க்ரில் கொடுத்துட்றாங்க. அந்த நம்ம இது வந்து ரூமுங்க. ரூமுக்குள்ளே ஒரு என்ட்ரன்ஸில் வந்து இது மாதிரி ஒரு அழகுபடுத்தி கொடுத்துருக்குறாங்க.
இது ஒரு பெட்ரூம்ங்க. இது பெட்ரூமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்லைடிங் டோர், அதாவது வந்து ஸ்லைடிங் வார்ட்ரோப் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரேஜுக்கு மேலே ஒரு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸை வந்து உங்களுக்கு வந்து ஆக்குபைட் ஆகாமல் இருக்குது, ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்கங்க. ஆமாம், நீங்கள் கதவை திறக்கும் போது கொஞ்சம் ஸ்பேஸ் ஆக்குபை ஆகாமல் இருக்கிறது ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு மெட்டீரியலுங்க அது, வெயிட்டான மெட்டீரியல். நீங்கள் வரும்போது நான் உங்களுக்கு பார்க்கலாம். இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க அது. உங்களுடைய மேக்கப் கிட்ஸ், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே பயன்படுத்திக்கலாங்க. இங்கேயும் வந்து உங்களுக்கு ரெண்டு ஏர் வென்டிலேஷனுக்காண்டி இரண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு வால் மவுண்டட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு எட்டு அடி குறையாமல் வந்து உங்களுக்கு டைல்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் மவுண்டட் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. ஷவர் இருக்குது, உங்களுக்கு கீசருக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இது ஒரு அழகுக்காண்டி இந்த ஒரு என்ட்ரன்ஸ்லேயும் இதை கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இது பூஜை அறைங்க. உங்களுடைய கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த ரூமை எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. இதுலேயும் கிரானைட் டேபிள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு ட்ரா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து ட்ரே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வார்ட்ரோஃபு, இந்த டேபிள் உங்களுக்கு டைனிங், அதாவது வந்து கம்ப்யூட்டர் டேபிள், அது மாதிரியான சின்ன திங்ஸ் ஏதாவது வச்சுக்கிறதுக்கு தேவையான ஒரு டேபிள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வார்ட்ரோப் டோரும் பார்த்திங்கன்னா நல்ல டிசைனான டோர் கொடுத்துருக்குறாங்க. மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர் இருக்கும். இங்கேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்குறாங்க. டிஃபால்ட்டாகவே ரெண்டு ரூமுக்குமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் உங்களுக்கு வா வார்ட்ரோப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு தேவையான திங்ஸை நீங்கள் இதில் வச்சுக்கலாங்க. இதுவும் ஒரு வால் மவுண்டட் ஃபினிஷ்டு டாய்லெட் தாங்க இது. இங்கேயும் ஷவர் இருக்குது, கீசர் பாயிண்ட் இருக்குது. எட்டு அடிக்கு வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஓவரால் பத்து அடி வந்து ரூஃப் சீலிங் ஹைட் இருக்குங்க. எல்லாமே ஒம்பது இன்ச்சு, மெயின் வால் எல்லாமே ஒம்பது இன்ச்சுங்க. ரூம் வால்ஸ் எல்லாம், பார்ட்டிஷன் வால்ஸ் எல்லாம் நாலரை இன்ச்சுங்க. ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜரில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு சார். இது வந்து கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிங்க் பேஸில் வந்து இந்த இந்த கலர் நிறைய பேர் விரும்புகிறாங்க. நிறைய பேர் வந்து போடுறது இந்த கலரை விரும்புகிறாங்க. அந்த கலரை சூட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த சில்லறை ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு தேவையான ட்ரே கொடுத்துட்றாங்க. மேலேயும் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு ஒரு சின்ன ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மாடலர் கிச்சனுங்க. இது அந்த எண்ணெய் கச எண்ணெய் இந்த கரையெல்லாம் படாத அளவுக்கு ஒரு மாடலர் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ட்ரே எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது கிரானைட் டேபிள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
மேலேயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வீட்டை நேரில் வரும்போது பார்க்கும்போது அது நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியுங்க. இங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தேவையான பின்னாடி வந்து ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. ஒரு அட்டா அதுலேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்குங்க. Indian toilet with service area, ஒரு வாஷ் பேசன், ஆமாம், இந்தியன் டாய்லெட்டோட இது கொடுத்துருக்குறாங்க. இது சர்வீஸ் ஏரியாங்க. இது இது வந்து கொல்லை கதவும் பார்த்திங்கன்னா மரக்கதவு போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதோடு சேர்த்து வந்து உங்களுக்கு கிரில்லுங்க, பேக் சைடு கிரில்லு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்து தளம் போட்டு கொடுத்துருக்குறாங்கங்க. அக்கம் பக்கத்துலலாம் உள்ள பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள்லாம் இருக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வரிசை வீடுகள் தாங்க இருக்கும். இந்த பேக் சைடில் உங்களுக்கு காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. பின்னாடி எல்லாமே லேஅவுட்டு தாங்க, இது எல்லாமே லேஅவுட்டு தான். வாங்க வீட்டை சுற்றி பார்ப்போம் வாங்க. இது வந்து இந்த இது வந்து உங்களுக்கு படி மாடிப்படி வந்து க்ளோஸ் ஆகிடுது ஒரு சைடு. ஒரு சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இது வந்து உங்களுக்கு பேஸ்மெண்ட்டோட ஹைட்டு இந்த படியை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு ஸ்பேசியஸாக ஒரு ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு நல்ல தாராளமான இடத்த கொடுத்துருக்குறாங்க. சோக் வீட்டுக்கு தேவையான இந்த ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. இந்த விலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்க இன்ஜினியர் என்ன சொல்கிறாங்களோ அந்த விலை தாங்க நம்ம சொல்கிறோம். நெகோஷியபிள் தான். அவங்க சாரை பார்த்து நேரில் நீங்கள் செட்டிங்கில் உட்காரும்போது பார்த்து குறைச்சி பேசிக்கலாம். எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நேர இதாக டிரான்ஸ்பரன்சியாக தான் இருக்கும். மாடிப்படியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து கிரில்ஸ் வந்து கைப்பிடி சுவர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலே தட்டோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு எண்பது சதவீதம் லோன் வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷன், நல்ல ஒரு தரமான இன்ஜினியருங்க அவர். நிறைய இதுக்கு முன்னாடி ஒரு வீடு நாங்கள் அவருக்கு வாங்கி கொடு விற்று கொடுத்துருக்குறோம். ரொம்ப ப்ராப்பரான இன்ஜினியர். விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் வந்து மற்ற விஷயங்களை நம்ம பேசிக்குவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.